தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் கடந்த 15 நாட்களாக தொடர்ந்து காவிரி ஆற்றில் நாளுக்கு நாள் வெள்ளம் கர்நாடக அணையிலிருந்து திறக்கப்பட்ட வெள்ளம் காவிரி வழியாக மேட்டூர் டேமை சென்றடைகிறது. நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. அந்த வகையில் எங்கள் மாவட்ட நிர்வாகமும் தொடர்ந்து வந்து இங்கே பொதுமக்களுடைய நலன் கருதி அவர்களும் இங்கே பார்வைக்கு சென்று பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி செல்கின்றார்கள் தினந்தோறும். அந்த வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இன்றைக்கு இங்கே ஒகேனக்கல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடிக்கொண்டிருக்கின்ற நிலையில் மக்களுடைய பாதுகாப்பு மற்றும் அவர்களுடைய நலன் கருதி நானும் இப்பொழுது இங்கு வந்து ஆய்வு செய்திருக்கின்றேன். இன்றைக்கு இப்பொழுது நாங்கள் மாவட்ட கழக செயலாளருடன் வந்து மற்றும் நிர்வாகிகளுடன் இந்த பகுதிக்கு வந்து ஒகேனக்கல் ஆற்றினுடைய இந்த வெள்ளப்பெருக்கை பார்வையிட்டு இப்பொழுது 1,55,000 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இதே நிலை தொடர்ந்து ஒரு 4-5 நாட்களுக்கு நீடிக்குமேயானால் காவிரி ஆற்றில் வருகின்ற வெள்ளம் மேட்டூர் அணையை சென்று வருகிற பொழுது அதனுடைய கொள்ளளவை எட்டும். விரைவில் எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நலனில் என்றென்றும் அக்கறை கொண்டிருக்கும் மாண்புமிகு கழக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் விரைவில் காவிரி டெல்டா பகுதிகளுக்கு இந்த நீரை திறந்து வைத்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் செழிக்க பாடுபடுவார். அந்த வகையில் இந்த தருமபுரி மாவட்டத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கின்ற மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்களும் அந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வார்கள். அதேபோல் அவர் இன்றைக்கு அரசு முறை பயணமாக வெளிநாடு சென்றிருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் எங்களை இன்றைக்கு இங்கே அனுப்பி அந்த காவிரி ஆற்றில் செல்லுகின்ற உபரி நீர் எந்த அளவுக்கு செல்கின்றது, அங்கு மக்கள் எவ்வாறு உள்ளார்கள் என்பதை பார்வையிட சொல்லியிருக்கின்றார். அந்த ஆணையின் பேரில் நாங்கள் இன்றைக்கு இங்கு வந்து பார்வையிட்டு செல்கின்றோம். அதேபோல் வருகின்ற 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு விழா ஒகேனக்கல் மிக சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். அதனை முன்னிட்டு அது குறித்த முன்னேற்பாட்டு உண்டான பணிகளையும் ஆய்வு செய்வதற்காக இங்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். இல்லை, வெள்ளம் அதிகமாக வருவதால் மக்களுக்கு பாதிப்பு அதிகம், இதை விட அதிகமாக வந்தால் பாதிப்புகள் இருக்கும். அவ்வாறு வரும் பட்சத்தில் அவர்களுடைய நலன் கருதி முன்னேற்பாட்டு உண்டான பணிகளை செய்வதற்காக தான் இங்கு நாங்கள் வந்து பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு மழைக்காலங்களில் இவ்வாறு காவிரி ஆற்றில் செல்லுகின்ற உபரி நீர் வீணாக கடலில் கலக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. இதனை தவிர்க்கும் பொருட்டு நாங்களும் எங்களுடைய மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு வேளாண் மற்றும் உழவு நலத்துறை அமைச்சர் அவர்களும் அவருடன் இருந்து எங்கள் மாவட்ட நிர்வாகம் நானும் மற்றும் எங்கள் ஒட்டுமொத்த தருமபுரி மாவட்ட மக்களின் கோரிக்கையாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்து மழைக்காலங்களில் வீணாக கடலில் செல்கின்ற இந்த உபரி நீரை ராட்சத குழாய்கள் மூலம் ஏற்றி ஏரிகளுக்கு நிரப்பி அதன் மூலம் விவசாயிகளின் வாழ்வாதாரம் செழிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நானும் எங்களுடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சரோடு இணைந்து செயல்படுவேன் என்று மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.